Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாயாஜாலமாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். வீட்டில் ஒருத்தவங்க வேலைக்காரி போல் நடிக்கிறதுக்காக வந்துட்டுருக்காங்க. அவங்க சாதாரண ஒருத்தர் இல்லை, அவங்களுக்கு ஏகப்பட்ட சக்தியெல்லாம் வந்து இருக்குது. சங்கரபாண்டியனும் நம்ம தாராவும் தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இவங்களை வேலைக்கு வந்து சேர்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே சரி உங்கள் இஷ்டங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்கள வேலையில் வந்து சேர்த்துக்கிறாங்க. இனிமேட்டு இந்த வீட்டில் நடக்க போகிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகுது சிஸ்டர். எனக்கு வேறு இப்போ எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிருது, இனிமேட்டு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல சங்கரபாண்டி. அப்போன்னு பார்த்து நான் வந்த காரியத்தை நிறைவேற்றுறோம், என் புருஷன் இல்லாமல் நான் இப்போ தன்னந்தனியாக இருக்கேன். சூர்யா இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், அதுக்காக தான் இந்த வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கேன்னு அவங்க மனசில் வந்து நினச்சிட்டு இருக்கிறப்ப கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. காலையில் பால் வந்து காய்ச்சுறாங்க. ஃப்ரிட்ஜை வந்து திறந்த உடனே பால் ஆட்டோமேட்டிக்காக பாத்திரத்துக்கு வந்து போகுது. அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அடுப்பெரியுது, பாலும் பொங்கிடுது. எல்லாருக்கும் பாலை வந்து காய்ச்சுறாங்க. காய்ச்சி முடிச்சுட்டு அப்படியே தாராக்கும் சங்கரபாண்டியனுக்கு கொடுக்கலான் இருக்கிறப்ப, நீ பார்த்தா அசல் வேலைக்காரி போல தான் இருக்க, நான் உன்னை என்ன சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சங்கரபாண்டி வந்து சிரிச்சு சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ சாதாரண ஒரு பொண்ணே இல்லை, எங்களை காக்க வந்த சாமி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே சரி சரி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பால் வந்து குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே சங்கரபாண்டி வந்து இவ்வளோ நேரம் நக்கல் அடித்து பேசினவங்க ஒரு பத்தடி தள்ளி வந்து நிற்கிறாங்க. அச்சச்சோ, இவ பாலை குடிக்கிறத பார்த்தாலே எனக்கே வந்து பயமாக இருக்கே சிஸ்டர், என்ன சிஸ்டர் இதெல்லாம், ஏய் அவள் யாரும் என்ன ஏதுன்னு தான் உனக்கு தெரியும்ல, அப்புறம் ஏன்டா அப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க, நெளிஞ்சிக்கிட்டு தான் போல. இவ பாலை குடிக்கிறத பார்த்தாலே எனக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து கவலையாக இருக்குது சிஸ்டர். ஏய் விட்றா பார்த்துக்கலாம், இப்போ அடுத்தது எங்கம்மா போக போகிற? சூர்யா ரூமுக்கு தான் போக போகிறேன், சூர்யாவை நான் பத்திரமா வந்து அமுச்சு வைக்க போகிறேன், இதுக்காக தானே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சரிம்மா நடத்தி காத்திட்டா சந்தோஷம்தான், நான் வந்து தப்பு பண்ணுறதுக்கு சாதாரண மனுஷங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு கிச்சனுக்கு போக போகுது. சூர்யாவுக்கு மட்டும் ஸ்பெஷலாக வந்து ஒரு பாலை வந்து ரெடி பண்ணுறாங்க. சூர்யா உனக்காக தான் இதை நான் எடுத்துகிட்டு வந்தேன், நான் உன்னை திட்டம் போட்டு கவுக்கணும்னு அவசியமே இல்லை, நீ பாலை குடித்தாலே போதும், நான் வந்த காரியம் நிறைவேறிடும், நான் மாட்டு போயிடுவேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் மாறி மாதம் வந்து நிற்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஹஸ்பண்டு சாருக்கு இது மாதிரி நீ கொடுக்கணும்னு யோசிக்கிறியா? நிச்சயம் இதெல்லாம் கனவுல கூட நடக்காது, நான் அவரை சுற்றி ஒரு சக்தி வலையம் வந்து போட போகிறேன்னு சொல்லிட்டு மாறி வந்து சூப்பராக வந்து சக்தி வலையம் வந்து போட்டுட்ருக்காங்க. மா கருப்பணசாமி, மாருதி அம்மன் எல்லாம் நம்ம சூர்யாவுக்கு பக்கபலமாக பக்கத்துலேயே நின்றுட்டு இருக்கனால இப்போ வேறு லெவலில் மாயாஜாலமாக இருக்க போகுதுன்னே சொல்லலாம். இவங்க படிப்படியாக வந்து ஏறுறாங்க. சிஸ்டர் நம்ம வேலைக்காரி மாடிக்கு வந்து ஏற ஆரம்பிச்சிட்டா, சூர்யா ரூமுக்குள்ளே போக போகிறா, இனிமேட் நம்ம நினச்சதெல்லாம் நடந்துடும், சூர்யாவோட ஒட்டுமொத்த சொத்தும் நமக்கு தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி சரி சூர்யாவை பத்திரமா அமுச்சு வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம ஒட்டுமொத்த சொத்தையும் வந்து பார்த்துக்கலாங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல தாராவும் சங்கரம் பண்ணினோம். அப்போன்னு பார்த்து இப்போ ரூம் கதவை திறக்க போகிறேன்னு சொல்லிட்டு பால் எடுத்துகிட்டு உள்ளே வந்து போகிறாங்க. சூர்யா கிட்டே இந்த பாலை வந்து குடிக்க சொல்லிட்டாலே போதும், நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடலாம், நான் என் கணவரை பிரிஞ்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்ல, இப்போ அதே மாதிரி தான் உனக்கு என்ன ஆகுதுங்கிற விஷயத்தை மட்டும் பொறுத்து வந்து பாருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வந்து கிட்ட போகிறாங்க. அப்போன்னு பார்த்தா அவங்க முன்னாடி வந்து ஷீல்டு இருக்குது. அது தெரியாமல் அதை முன்னாடி போய் இடிக்கிறப்ப டக்குன்னு வந்து ஒரு பால் மாதிரி வட்ட வளையம் வந்து தெரியுது. அது சூர்யாவை சுற்றி இருக்குது. என்ன இது, சூர்யாவுக்கு பக்கத்தில் சக்தி வளையம் மாதிரி இருக்கே, இந்த விஷயத்தை நம்ம எப்படி வந்து தவறுபடி ஆக்குவோம், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப திருப்பி கிட்ட கிட்ட போகிறாங்க. ஆனால் சூர்யா வந்து இது எதுவுமே கண்டுக்காமல் அப்படியே வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சூர்யா மட்டும் லேப்டாப்பில் வேலை பார்க்குற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் திருப்பி திருப்பி போகிறாங்க, அது முட்டுது. முட்டோடனே பின்னாடி வந்துடுறாங்க. வந்தோடனே ஒன்றும் புரியல. நம்ம மாரி ஃபோட்டோக்கு வந்து க்ளோஸ்அப் வைக்கிறாங்க. என் ஹஸ்பண்டு சாரை நான் இருக்கிற வரைக்கும் உன்னால் நெருங்கக்கூட முடியாது, உன்னால் தொடக்கூட முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப கருப்பணசாமி வந்து சாட்டி எடுத்துகிட்டு மாதம் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. இருப்பினும் அவங்க வந்து கவலைப்படாமல் திருப்பி போகலான்ட்டு இருக்கிறப்ப என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் உங்களுக்காக வந்து பால் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், பாலெல்லாம் எதுவும் வேணாங்கிற மாதிரி கருப்பணசாமியை வந்து சொல்லிடுறாங்க. உடனே வேறு வழியே இல்லாமல் போகிறாங்க. ரூமை விட்டு வெளில போனோன்னே ஜல் ஜல்லுங்கிற மாதிரி சவுண்டு வந்து கேட்குது. என்ன பொண்ணு எது பொண்ணு சுத்தமாக வந்து புரியவே இல்லை அந்த இடத்துல. அந்த பொண்ணுக்கு என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக போகிறப்ப வந்து ஏதோ ஒரு வித்தியாசமான சத்தம் வந்து கேட்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப, சிஸ்டர் அவள் காரியத்தை வந்து சாதிச்சிட்டா போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு படிக்கட்டுலேருந்து இறங்கி வராங்க. தாரா ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. போனோடனே சங்கரபாண்டி வந்து கேட்குறாங்க, நாங்கள் தான் தப்பு பண்ண வாய்ப்பு இருக்குது, நீ யார், ஜெகஜாதி கில்லாடியாச்சு, அப்படி இருக்கும்போது நீ எல்லாம் வந்து சாதிச்சிருப்ப, இத்தனை நாளாக நம்ம செய்ய வேண்டிய விஷயத்த இவ ஒரே நாளில் செஞ்சுட்டா, சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்கலை. என்னது நாங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்கலையா, அப்போனா நீங்கள் தோற்று போய் வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ஏய் போகும்போது என்னெல்லாம் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சங்கரபாண்டி வந்து கேட்குறாங்க. நீங்கள் தான் சாதாரணவங்க, நான் ஏகப்பட்ட சக்தி வாய்ந்தவ அப்படின்னு தானே சொன்னேன், உன்னை தடுத்தது யார் எனக்கு தெரியல, ஆனால் சூர்யாவை சுற்றி ஏதோ ஒரு சக்தி வளையம் இருக்குது, அது சூர்யா கிட்ட என்ன உள்ளே போகவே விட விடலை, அப்புறம் எப்படி நான் இந்த பாலை வந்து சூர்யா கிட்ட கொடுக்குறது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அச்சச்சோ சிஸ்டர், முதல்ல அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க முன்னாடி இன்னொரு விஷயம் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவளுக்கு உண்மையிலே சக்தி இருக்கா இல்லையா, உண்மையிலே உனக்கு சக்தி இருக்கா இல்லையா, இல்லை நீ என்ன ஏமாற்ற வந்திருக்கியா அப்படின்னு சொல்லும்போது அவங்க நாக்கை காட்டுறாங்க. இதை பார்த்தோன்னே சங்கரபாண்டி வந்து தாரா பின்னாடி வந்து நிற்கிறாங்க. இவனை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அவங்களோட ஒரிஜினல் கெட்டப்புக்கு வந்து மாறுறாங்க. சிஸ்டர் போதும் சிஸ்டர், என்ன காப்பாற்றுங்க சிஸ்டர், எப்போ பார்த்தாலும் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் இது மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்க, விட்டுருமா அவனை, அவனை மன்னிச்சு விட்டுரு, எனக்காக ஓவராக பேசிட்டாப்புல எனக்கு கோவம் அதிகமாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி அவனும் ஆதங்கப்பட்டு நீ தோற்று போய் நிற்கிறியே, உன் மேலே மலை போல் நம்பிக்கை வச்சுருந்தான், அப்படி இருக்கும்போது நீ தோற்று போய் நிற்கலாமா, அதுக்காக தான் அவன் இப்படியெல்லாம் வந்து கேட்டாமா, மற்றபடி ஒன்றும் இல்லை, அவன் ஒரு அப்ராணி, வெள்ளேந்தி மனசில் உள்ள ஒன்று வெளியே ஒன்று வச்செல்லாம் பேச மாட்டானோன்னே கோவம் தெரிஞ்சு நார்மலாக வந்து வேலைக்காரி போல் ஆகி நிற்கிறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே அப்பாடா இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் பேசாத சங்கரபாண்டி அமைதியாக நில்லுனோன்னே சாரிங்க என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி சங்கரபாண்டி வந்து காமெடியாக வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. சரி சரி அடுத்தது என்ன திட்டம் போட போகிறீங்க? நான் முதல்ல சூர்யா கிட்ட நான் நெருங்கணும், அப்படி போனால் தான் நான் அவரை பழி வாங்க முடியும். இன்னொன்று அவர்கிட்ட வேறு ஏதோ ஒரு சக்தி இருக்குது, அதனால தான் தடுக்குதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மந்திர சக்தி மூலியமாக அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தா சூர்யா கையில் நம்ம துர்கா வந்து தாயத்தை வந்து கட்டியிருக்காங்க. எப்படி இருந்தாலும் அந்த சாமியார் வந்து சொன்னது எல்லாத்தையும் வந்து ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. அதுவும் வந்து திரையில் வந்து காட்டுறாங்க. நிச்சயம் நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற விஷயம் சூர்யா கிட்ட வரதான் போகுது, அதை யாராலையும் தடுக்க முடியாது. அதை தடுத்து நிப்பாட்டணும்னா கண்டிப்பாக நான் கொடுக்குற கயிறை வந்து கட்டணுங்கிற மாதிரி ஒரு சாமியார் வந்து சொன்னாங்களே, இது எல்லா திரையில் வந்து காட்டுறாங்க. என்னால் அந்த கயிறை தொடக்கூட முடியாது, கிட்ட கூட போக முடியாது. ஒரு பத்தடி தூரத்துலேயே வந்து என்னை வீசி எறிஞ்சிரும். அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் ஏதாவது ஒன்று பண்ணி அந்த கயிறை அவுக்கணும். அப்படி அவுத்துட்டிங்கன்னா போதும், நான் வந்து சூர்யா கிட்ட போயிடுவேன். அதுக்கப்புறமேட்டுக்கு சூர்யா வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது சரிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல தாராவும் சங்கர பாண்டியனும். துர்காவுக்கு எப்படி இதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சிச்சு?